Hello guys, welcome to my YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ரோஜா படத்தை தியேட்டரில் பார்த்துட்டு தன்னைத்தானே செருப்பால் ஒரு நடிகை அடிச்சிருக்காங்க. அந்த நடிகை யார், அது எதுக்காக அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வாரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் இசையமைப்பாளராக என்ட்ரி கொடுத்து இன்று ஹாலிவுட் லெவலில் பல திரைப்படங்களுக்கு இசையமைத்து வருவர் தான் ஏஆர் ரகுமான். மணிரத்னம் திரைப்படங்களுக்கு இளையராஜா ஒரு காலத்தில் இசையமைத்து வந்த சூழலில் ரோஜா திரைப்படத்தில் திடீரென அவர் ஏஆர் ரகுமானை இசையமைப்பாளராக அறிமுகம் செய்தார். இளையராஜா போன்ற ஜாம்பவான்களை வைத்து இசையை உருவாக்கி கொண்டிருந்த இயக்குனர் மணிரத்னம் திடீரென 25 வயதாகும் இளைஞர் ரகுமானை இசையமைப்பாளராக கொண்டு வந்தது அந்த சமயத்தில் பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது. சின்ன பையன் என்றெல்லாம் ஏஆர் ரகுமானை சுற்றி விமர்சனம் உருவான சூழலில் ரோஜா படத்தின் பாடல்கள் வெளியான பின் அவை அனைத்தையும் தவிடு பொடியாக்கினார். காதல் ரோஜாவே, புது வெள்ளை மலை உட்பட ரோஜா படத்தில் இடம்பெற்றிருந்த அனைத்து பாடல்களும் இந்திய அளவில் பேசுபொருளாக மாற முதல் படத்திலேயே தேசிய விருது வென்றும் பட்டையை கிளப்பியிருந்தார் ஏஆர் ரகுமான். இதற்கடுத்து வெஸ்டர்ன், கிராமத்து பின்னணி கொண்ட கதை என எந்த படமாக இருந்தாலும் பலர் ரகுமானை அழைத்து இசையமைத்து வந்த சூழலில் பின்னர் மெல்ல மெல்ல பாலிவுட் பக்கமும் தலை வைத்து ஆஸ்கார் விருது வரைக்கும் வென்றார். ரஹ்மானுக்கு மட்டுமில்லாமல் ரோஜா படத்தில் நடித்த நாயகன் அரவிந்த்சாமி மற்றும் நாயகி மதுபாலா என அனைவருக்குமே இந்த படம் முக்கியமானதாக இருந்தது. இந்த நிலையில் ரோஜா படம் வெளியான பின்பு அதனை பார்த்துவிட்டு பிரபல நடிகை ஒருவர் தன்னைத்தானே செருப்பால் அடித்து கொண்டது தொடர்பான செய்தி பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. தமிழ் சினிமாவில் பழம்பெரும் நடிகையான லட்சுமியின் மகளும் நடிகையும் தான் ஐஸ்வர்யா பாஸ்கரன். இவர் பல படங்களில் முன்னணி நடிகையாக நடித்து வந்த நிலையில் தற்போது குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வருகிறார். இதனிடையே மதுபாலாவுக்கு முன்பாக ஐஸ்வர்யாவை தான் ரோஜா படத்தில் நடிக்க மணிரத்னம் கேட்டுக்கொண்டுள்ளார். ஆனால் ஐஸ்வர்யா பாஸ்கரனோ ஏற்கனவே ஒரு தெலுங்கு படத்திற்கு தேதி கொடுத்ததன் காரணமாக ரோஜா படத்தில் நடிக்க முடியாமல் போயுள்ளது. இது பற்றி ஒரு பேட்டியில் முன்பு பேசியிருந்த ஐஸ்வர்யா பாஸ்கரன், தெலுங்கு படம் ஒன்றில் நடிக்க தேதி கொடுத்ததால் தான் ரோஜா படத்தில் நடிக்க முடியாமல் போனதாகவும், ஆனால் பின்னாளில் அந்த தெலுங்கு படத்தின் ஷூட்டிங்கும் நின்று போனதாகவும் தெரிவித்தார். அது மட்டுமில்லாமல் ரோஜா படத்தை திரையரங்கில் பார்த்துவிட்டு அப்படி ஒரு வாய்ப்பை தவறவிட்டதற்காக தன்னைத்தானே செருப்பால் அடித்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ள ஐஸ்வர்யா இன்று வரை அதனை இழந்ததை எண்ணி வருத்தப்பட்டு வருகிறாராம்.